இஸ்ரேலோட பயங்கரமான எச்சரிக்கையை மீறி ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான மாசிவான தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க. அது முதல் மேற்கொண்ட தாக்குதலை விட இப்போது ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல் ரொம்ப மோசமாக இருக்கு என்று சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே ஈரான் இந்த தாக்குதலை மேற்கொள்ளக்கு முன்னம் நாங்கள் மேற்கொள்ள போற தாக்குதலை இஸ்ரேல் மட்டுமில்லை இந்த உலகமே அதிர்ச்சியோடு பார்ப்பார்கள் என்று சொன்னார்கள். அதே மாதிரியே ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தும் போது அதனை இந்த உலகமே அதிர்ச்சியோடு தான் பார்த்தார்கள். ஏனென்றால் அந்தளவு மாசுவான ஒரு தாக்குதலை ஈரான் தரப்புலேருந்து இஸ்ரேலுக்கு எதிராக செஞ்சிருக்காங்க. சரி, இஸ்ரேலில் இருக்கின்ற எந்தெந்த பகுதியில் ஈரான் குறி வச்சாங்கன்னு பார்த்தோம் என்றால் முக்கியமாக இஸ்ரேலில் இருக்கின்ற கைப்பா சிட்டியை குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இந்த கைப்பா சிட்டியில் இருக்கின்ற ஓயில் கிடங்களாக இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், இதனை குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இதனால இந்த கைப்பா சிட்டியில பிளேக் அவுட் ஆனது, அதாவது பவர் கட் ஆனது ஏற்பட்டிருக்கின்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரானோட மிசைல்கள் நேரடியாகவே இந்த கைப்பா சிட்டியில தாக்குதலை நடத்தி இருக்கு. என்னதான் இஸ்ரேலிட்ட அயன்டோமாக இருக்கட்டும், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களானது இருந்தாலும் இவர்கள் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை பயன்படுத்தி ஈரானோட முழுமையான மிசைல்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்று பார்த்தோம்னா இல்லை, இவர்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் செய்யப்பட்டிருக்கு, நிறைய மிசைல்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். பட் ஈரான் லான்ச் பண்ணிய மிசைல்கள்ல வெறும் பத்து சதவீதமான மிசைல்களை கூட இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது சுட்டு வீழ்த்தையில அந்த அளவுக்கு வெற்றிகரமான தாக்குதலை ஈரான் தரப்பிலிருந்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலில் இருக்கின்ற பல பகுதியில் குறிவைத்தும் ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க. முக்கியமாக இஸ்ரேலோட தலைநகரமாக இருக்கின்ற டெல் அவிவ் பகுதியிலும் இஸ்ரேலோட சென்டர் பாயிண்டிலும் இப்போது மாசுவான தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரான் மேற்கொண்ட தாக்குதலால இஸ்ரேலில் இருக்கின்ற பல கட்டிடங்கள் இடிபாடுகளாக மாறியிருக்கு. எப்படி காசாவை இஸ்ரேல் தரைமட்டமாக்கினார்களோ அதே மாதிரியே எப்படி காசா இருக்கோ அதே மாதிரி ஒரு நிலையானது இப்போது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கு என்று சொல்ல முடியும். உண்மையை சொல்லணும் என்றால் இஸ்ரேலுக்கான கர்மாவானது இப்போது சூழ ஆரம்பிச்சிருக்கு. அந்த கர்மாவை இப்போது ஈரான் தான் இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட பல பகுதியில் தீப்பற்றி எரிவதற்கான வீடியோஸும் வெளியே வந்திருக்கு. சரி, மிசைல்களை பயன்படுத்தி மட்டும்தான் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டாங்களா என்று பார்த்தோம்னா இல்லை, ட்ரோன்களை பயன்படுத்தியும் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்கு ட்ரை பண்ணி இருக்காங்க. அந்த வகையில சுவான் ட்ரோன்ஸை ஈரான் தரப்பிலிருந்து களமிறக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். என்றும் முதல்ல சுவான் ட்ரோன்ஸை அனுப்பிட்டு அதுக்கு பிறகு பாலிஸ்டிக் மிசைல்களை லான்ச் பண்ணி மறுபடியும் சுவாம் ட்ரோன்ஸை அனுப்பியிருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அந்த சுவாம் ட்ரோன்ஸ் ஆனது இப்போது இஸ்ரேலுக்கு மாசுவான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. சரி, இதோட ஈரான் தாக்குதலை நிறுத்தினார்களான்னு பார்த்தோம்னா இல்லை, இப்போது ஈரான் தரப்புல இருந்து கிட்டத்தட்ட அஞ்சூறு பாலிஸ்டிக் மிசைல்களை லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. இன்றைய தினம் காலமையில கூட ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்ற செய்திகள் வெளிவந்தது. இந்த வீடியோ பார்க்கிற நேரத்தில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஈரான் வலிமையாகவே இரவு நேரத்தில் தான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வார்கள். ஆனால் இனி ஈரான் இரவு பகலாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டால் மட்டும்தான் இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்டானது ஈரானுக்கு தாக்குதலை மேற்கொள்ளாமல் இருக்கும். ஆகவே ஈரான் என்ன செய்ய போறாங்க, பகலிலும் தாக்குதலை மேற்கொள்வார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி ஈரான் தரப்புல இந்த இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இஸ்ரேலில் எந்தெந்த பகுதிகளை குறி வச்சிருக்கோம், அதாவது இஸ்ரேல் எங்களுடைய டார்கெட் என்ன என்பதை ஐஆர்ஜிசியோட ஜெனரல் இப்போது ஒபீசியலாக சொல்லியிருக்கார். இஸ்ரேலில் இருக்கின்ற ஃபைட்டர் ஜெட்டுக்கு தேவையான பியூலை ஜெனரேட் பண்ணுகின்ற இடங்களாக இருக்கட்டும், இஸ்ரேலுக்கு தேவையான பவர் சப்ளையாக இருக்கட்டும், அதனை குறிவைத்து தான் நாங்கள் தாக்குதலை நடத்தி இருக்கோம் என்பது இப்போது ஈரான் தரப்பிலிருந்து வெளிப்படையாக சொல்லப்பட்ட செய்தியாக இருக்கு. ஆகவே ஈரான் இஸ்ரேல் இருக்கின்ற பவர் சப்ளையை குறிவைத்து தாக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கான இஸ்ரேல் ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்துகிறார்கள். அந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு தேவையான பியூலை கொடுக்கின்ற இடங்களையும் குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இதனால தான் இஸ்ரேலோட கெப்பாசிட்டியை குறிவைத்து ஈரான் தாக்குதலை நடத்தி இருக்காங்க என்பது தெளிவாக தெரியுது. ஆகவே ஈரான் தங்களுக்கு எதிரான தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காண்டி தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் தெளிவாக தெரியுது. ஏனென்றால் ஃபைட்டர் ஜெட்டுக்கு தேவையான ஃபியூல் இருந்தால் மட்டும்தான் அந்த ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி இஸ்ரேலால் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்த முடியும். ஆகவே அந்த ஃபைட்டர் ஜெட்டை ஒன்றில் அடிக்கணும். அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு இஸ்ரேலில் இருந்த ஏர்பேஸை குறிவைத்து ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்தினார்கள். அதே நேரத்தில் இந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு தேவையான ஃபியூலையும் தடுத்து நிறுத்தணும் என்றதுக்கான தான் இந்த ஃபியூல் இருக்கின்ற இடங்களை குறிவைத்தும் இப்போது ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, அப்படி என்றால் இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட் இனி டேக் அப் ஆகாதா, ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தாதா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக தாக்குதலை நடத்துவாங்க. ஆனால் முதல் எப்படி தாக்குதலை நடத்தினார்களோ அதே மாதிரியே தொடர்ந்து தாக்குதலை நடத்த முடியாது. இஸ்ரேலோட தாக்குதல் வீரியமானது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் இதே நேரத்தில் இஸ்ரேல் தனியாக இருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தல. இதுல முக்கியமாக ஒரு செய்தியானது வெளியே வந்திருக்கு. ஜெர்மனியோட ஃபைட்டர் ஜெட்டானது தங்களுடைய ட்ராக்கிங் சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிட்டு ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொள்ளும் போது, அதாவது இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்திட்டு ஜோர்டன்ல வச்சு ரீஃபியூல் ஆகி கொண்டிருக்க ஜெர்மனியினுடைய ஃபைட்டர் ஜெட்டானது தங்களுடைய ட்ராக்கரை ஒன் பண்ணி இருக்கிறார்கள். அதாவது தவறுதலாக தங்களுடைய ட்ராக்கரை ஒன் பண்ணி இருக்கிறார்கள். இதனால் ஜெர்மனியோட ஃபைட்டர் ஜெட்டும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதில் பங்கு பெற்று இருக்கு என்பது இப்போது ஒபீசியலாக நிறுவனமான செய்தியாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இஸ்ரேல் தனியாக நின்று தங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தல, ஜெர்மனியும் இதில் பங்கு பெற்று இருக்கிறார்கள். ஆனால் ஜெர்மனியோட ஃபைட்டர் ஜெட் தங்களுடைய ட்ராக்கர்ஸை தவறுதலாக ஒன் பண்ணியபடியால் இப்போது ஜெர்மனியும் பங்கு பெற்று இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. ஆகவே ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் தனியாக செய்யல, ஜெர்மனி போன்ற மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு உதவி செய்து அவர்களோட ஃபைட்டர் ஜெட்டும் டேக்கப் ஆகித்தான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை செஞ்சோன்றிருக்குன்னு சொல்ல முடியும். ஏற்கனவே இந்தியன் ஓசன்ல யூகேனுடைய ஒரு போர்க்கப்பலானது வந்திருந்ததென்றும் அதுதான் இஸ்ரேலுக்கு தேவையான உளவு தகவல்களை கொடுத்து ஈரானுக்கு துல்லியமான தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலுக்கு உதவி செய்திருந்தது என்ற குற்றச்சாட்டுகள் எழும்பியிருந்தது. இப்படி இருக்கையில் ஜெர்மனியோட ஃபைட்டர் ஜெட்டும் இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளடங்கி இருக்கு. ஆகவே இன்னும் எந்தெந்த மேற்குலக நாடுகள் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கான ஒபிஷியலான செய்திகள் ஈரான் தரப்பிலிருந்து வெளியே வருமா என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. பட் இப்போது ஈரானை அடிக்கிறதுக்காண்டி மேற்குலக நாடுகள் ஒன்றிணைய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் ஈரானுக்கு தேவையான சப்போர்ட்டை ரஷ்யா, சீனா போன்ற ஈரானோட நட்பு நாடுகள் கொடுத்தே ஆகணும். ஈரானை அப்படி தனியாக விட்டாக இருந்தால் கண்டிப்பாக ஈரானோட தோல்வி உறுதியாகிடும். ஆகவே மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கும் போது ஈரானுக்கு ஆதரவாக கண்டிப்பாக ஈரானோட நட்பு நாடுகள் களமிறங்கி ஆகணும். சரி, ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினார்களே, அதுக்கான என்னென்ன மிசைல்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் ஏர்மாட் மீடியம் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
கைபர் ஹைப்பர்சோனிக் கேப்பபிள் பாலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். கேட்டார் எம்ஆர் பிஎம் மிசைல்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. ஆகவே ஈரானிட்ட இருக்கின்ற அட்வான்ஸான மிசைல்கள் இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலும் கைப்பர் ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். இதற்கான வீடியோஸ் தொடர்ந்து வெளியே வந்து இருக்கு. அதையும் ஈரானோட மிசைல்கள் வெற்றிகரமான தாக்குதலை இஸ்ரேலுக்கு செய்வதும், அதே நேரத்தில் ஒரு சில மிசைல்களை இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் சுட்டு விழுத்தும் போது தனியாக ஒரு சில மிசைல்கள் நேரடியாக வேகமாக வந்து இஸ்ரேலோட டார்கெட்டை தாக்கி அளிக்குது. அதுவும் என்னென்று வேகமாக வந்து தாக்கி அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தாக்குதலை மேற்கொள்ளும் போது பீம் சார்ந்து வெளியே வருது, அதாவது வேவ் சார்ந்து வெளியே வருது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான தாக்குதலாக இருக்கு. அதாவது அதிர்வலைகள், இப்போது ஒரு மிசைல் வந்து தாக்குது என்றால் அதன் மூலம் வெளிப்படுற அதிர்வலைகள் ரொம்ப மோசமாக இருக்கு. ஈரானோட மிசைல்கள் வந்து தாக்கும் போது அந்த அதிர்வலைகள் எழும்பி இருக்கு. இதன் மூலம் இஸ்ரேல் இருக்கின்ற கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கின்ற செய்திகளும் தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இப்போது ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய பவர்ஃபுல்லான மிசைல்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுது என்ற செய்தியிலே வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரானோட வெற்றிகரமான தாக்குதலுக்கான வீடியோஸ் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. அதையும் இஸ்ரேலுக்கு வெற்றிகரமான தாக்குதல் செய்வதற்கான வீடியோஸ் வெளியே வருது. இஸ்ரேல் தரப்புலேருந்து என்னதான் நாங்கள் ஈரானோட தாக்குதலை தடுத்து நிறுத்திட்டோம் என்று சொன்னாலும் இஸ்ரேலில் இருந்து வருகின்ற வீடியோஸை வச்சு பார்க்கும்போது ஈரான் வெற்றிகரமான தாக்குதலை செய்திருக்காங்க என்பது உலக நாடுகளுக்கு தெரியுது. இனியும் இஸ்ரேலால ஈரானோட வெற்றிகரமான தாக்குதலை தாக்குதல் நடத்தலையாண்டு பொய் சொல்ல முடியாது. ஈரானான பொய் சொல்லி தப்பிக்க முடியாது. இப்படி இருக்கையில இஸ்ரேலுக்கு ஈரான் தாக்குதலை நடத்தும் போது அந்த தாக்குதலை வீடியோஸ் எடுத்து ரிலீஸ் பண்ணிய நபரை இஸ்ரேல் தரப்புலேருந்து கைது பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. ஏனென்றால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரான் வெற்றிகரமான தாக்குதல் மேற்கொள்ளவில்லை என்ற பொய்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில இஸ்ரேலில் இருக்கிற நபர்களே ஈரானோட வெற்றிகரமான தாக்குதல் என்று சொல்லி வீடியோஸை ரிலீஸ் பண்ணும்போது அது இஸ்ரேலோட பொய்களுக்கு முரணானதாக தான் இருக்கும். இதனால் தான் இப்போது இந்த வீடியோஸை ரிலீஸ் பண்ணிய நபரை கைது பண்ணி அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இஸ்ரேலோட அரசாங்கம் சிறையில் அடைத்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஆகவே தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்காங்க. இனி இஸ்ரேலுக்கு எவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பதற்கான செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். அப்படி செய்திகள் வெளியே வரும்போது அதனை எங்களுடைய வீடியோலேயே பார்க்கலாம். இப்போ வரையும் வந்த செய்தியின்படி இஸ்ரேலோட பல பகுதியில் தாக்குதல் இடம்பெற்றிருக்கு. கைபா சிட்டியாக இருக்கட்டும், இஸ்ரேலோட தலைநகரமாக இருக்கட்டும், இஸ்ரேலோட ஏர்பேஸாக இருக்கட்டும், இப்படி நிறைய பகுதிகளை குறிவைத்து ஈரான் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்தி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். சரி, ஓகே, இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை ஈரான் மேற்கொண்டார்களே, அப்படியான பதிலுக்கு இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளலையா என்ற கேள்வியில் உங்களுக்கு எழும்பும். இஸ்ரேலும் தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க. முக்கியமாக ஈரானோட தலைநகரமாக இருக்கின்ற தெஹ்ரானில் இருக்கின்ற ஓயில் கிடங்குகளை குறிவைத்து தாக்குதலை நடத்தி அதை தீப்பற்றி எறிவதற்கான வீடியோஸும் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் ஈரானில் இருக்கின்ற மக்கள் குடியிருப்புகளை குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இதனால நிறைய மக்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. இப்ப வரையுமே ஈரான் தரப்பிலிருந்து வருகின்ற செய்திகள் பேசிக்கான செய்திகளாக தான் இருக்கு. எப்படியான இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பதற்கான செய்திகள் இனி கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வெளியே வரும். பட் ஈரான் எப்படி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினார்களோ அதே மாதிரி இஸ்ரேலும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்காங்க. அதையும் ஈரானோட ஓயில் கிடங்களை குறிவைத்து இந்த தாக்குதலானது இருந்திருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. மக்கள் குடியிருப்புகளையும் குறிவைத்து தான் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்காங்க. பட் இரண்டு பேருனுடைய தாக்குதலை எடுத்து பார்க்கும்போது யாருடைய தாக்குதல் வீரியமாக இருக்குன்னு பார்த்தோம் என்றால் ஈரானோட தாக்குதல் தான் வீரியமாக இருக்கு. ஏனென்றால் அந்த அளவு இழப்புகளை இப்போது இஸ்ரேல் சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஈரான் மிசைல் மழையே இஸ்ரேலுக்கு பொழிந்திருக்கிறார்கள். அதுக்கான வீடியோஸே வெளியே வருது. அதுவும் வெற்றிகரமான தாக்குதலை ஈரான் செஞ்சிருக்காங்க. அதுக்கான வீடியோஸ் வெளியே வரபடியால் என்னதான் இஸ்ரேல் பைத்தியத்தை பயன்படுத்தி ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினாலும் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் தான் இப்போது உலக நாடுகளால் பேசப்பட்டு கொண்டிருக்கு. இப்படி இருக்கையில ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தும் போது அந்த மிசைல்களை சுட்டு வீழ்த்துவதற்காண்டி அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ், ஜோர்டனோட பைட்டியேட்டானது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. வலிமையாக இவர்கள் இஸ்ரேலை பாதுகாப்பார்கள், அது தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையில் இப்போதும் அவர்கள் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பட் இதனால் இவர்களுக்கு தான் நிறைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இதே நேரத்தில் ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளத்துக்கு எதிராக மூன்று ட்ரோன்கள் லான்ச் பண்ணப்பட்டிருக்கின்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அதனை ஈரான் தரப்பிலிருந்து லான்ச் பண்ணல. பட் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி குழுக்கள், அங்கே இருக்கின்ற போராளி குழுக்கள் இதனை லான்ச் பண்ணி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகள் வெளியே வருது. ஆகவே அமெரிக்கா தரப்புலேருந்து இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை தெரிவிக்கிறாங்க என்பது தெளிவாக தெரியுது. இதனால மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் இப்போது பாதுகாப்பற்றதாக இருக்குன்னு சொல்ல முடியும். அதிலே முக்கியமாக ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளம் பாதுகாப்பற்றதாக இருக்கு. எப்போ வேணாலும் அதன் மீது தாக்குதல்கள் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போது ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். சரி, ஓகே, ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தும் போது அதில் ஒரு சில மிசைல்களை இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது சுட்டு வீழ்த்தி இருக்கு. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தரப்பிலிருந்து தங்களுடைய தாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொடுத்தார்கள். இந்த தாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் ஈரானோட மிசைல்களை சுட்டு வீழ்த்தி இருக்குன்னு சொல்ல முடியும். என்னதான் ஈரானோட முழுமையான மிசைல்களும் சுட்டு வீழ்த்தாட்டியும் ஒரு சில மிசைல்களை சுட்டு வீழ்த்தி இருக்கு. பட் இந்த தாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட ஒரு மிசைலோட பிரைஸ் மட்டுமே பன்னெண்டு தசம் ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே ஈரானோட மிசைல்களை சுட்டு வீழ்த்தணும்ன்றதுக்காண்டி இந்த தாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இஸ்ரேல் ஆக்டிவேட் பண்ணினார்கள் என்றால் இதனால நிறைய செலவுகளை இவர்கள் சந்திப்பார்கள். ஆகவே இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுக்காண்டி பணத்தை அமெரிக்கா தான் கொடுக்குறாங்க. அதுவும் அமெரிக்காவில் இருக்கிற மக்களோட டேக்ஸ் பணம் தான் இப்போது இஸ்ரேலை பாதுகாப்பதற்காண்டி போய்கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும். இதனால அமெரிக்க மக்களோட டேக்ஸ் பணம் தான் இப்போது செலவாகி கொண்டிருக்கு. அதுவும் தேவையில்லாமல் செலவாகி கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும். இதற்கு எதிராக அமெரிக்காக்குள்ளேயே போராட்டங்கள் வெடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்போது ரொம்பவே அதிகமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கையில ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான வெற்றிகரமான தாக்குதலை செய்ததை தொடர்ந்து இஸ்ரேலோட முக்கியமான சின்பித்தினுடைய கெட் இப்போது தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கார் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. இரண்டாவது, இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான வெற்றிகரமான தாக்குதல் செய்ய முடியல. ஈரான் மேற்கொள்ளும் தாக்குதலையும் இஸ்ரேலால் தடுத்து நிறுத்த முடியல. இதனால தான் இஸ்ரேலோட அரசாங்கத்துக்கு இப்போது பதவி விலகலான இப்பட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். இதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஈரான் வெற்றிகரமான தாக்குதலை செய்ய செய்ய இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் அங்கே இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிரான கோபமடைய ஆரம்பிப்பார்கள். இதனால் நெத்தன்யாகு அவர்களுக்கு தான் அழுத்தங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி இருக்கையில யூரோப்பியன் நியூஸ் சோர்ஸ் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு வார்னிங்கை கொடுத்திருக்காங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஈரானுடைய மரீன் டைமானது ஆக்டிவாக மாறியிருக்கு. இதனால ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான செக்யூரான, அதாவது ஒரு ரகசியமான ஆபரேஷனுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்ற அலர்ட்டை இப்போது யூரோப் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே ஈரான் தரப்புல இருந்து செக்யூரான ஒரு ஆபரேஷனை இஸ்ரேலுக்கு எதிராக செய்ய போறாங்க என்ற செய்தியில் தான் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த சீக்கிரட்டான ஆபரேஷன் எப்படி இருக்கும், இதனால் இஸ்ரேலுக்கு எப்படியான இழப்புகள் ஏற்படும் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இஸ்ரேல் மட்டும்தான் ஈரானுக்கு எதிரான ஆபரேஷனை செய்வார்களா, நாங்களும் இஸ்ரேலுக்கு எதிரான ஆபரேஷனை செய்வோம் என்று ஈரான் எப்படியான ஒரு அதிர்ச்சியை உலக நாடுகளுக்கு கொடுக்க போறார் என்பதை, அது இன்ப அதிர்ச்சியை கொடுக்க போறார்கள் என்பதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்ப அதிர்ச்சி இருக்குமா அல்லது இந்த செய்தியானது போலீஸ் செய்தியானது தெரியல. எதென்றாலும் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தா தான் இதற்கான முடிவுகளானது உங்களுக்கு தெரிய வரும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகளோட தான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இஸ்ரேல் ஈரான் போரை பற்றிய ஒவ்வொரு அப்டேட்டையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன்.